சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வேணுமா? அப்படின்னா இந்த வேலையை முதலில் முடிங்க. புதிய ரூல்ஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரை ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை பெறாத தகுதியுள்ள பெண்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. பலர் புதிய ration card பெற்றிருந்தாலும் சிலர் முன்பு விண்ணப்பித்தும் தகுதியுடன் இருந்தும் ரூபாய் ஆயிரம் பெற முடியாமல் இருந்தனர். இந்நிலையில் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கும் வகையில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்கான பணி ஜூன் நான்காம் தேதி முதல் தொடங்க உள்ளது. எனவே தமிழ்நாட்டில் மொத்தம் ஒன்பதாயிரம் இடங்களில் இதற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ள நிலையில் தேவையான ஆவணங்களை, அதாவது ஆதார், ration card, வங்கி கணக்கு விவரம் போன்றவை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். அரசு தரப்பில் இந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதி இருந்தால் உங்கள் வங்கி கணக்கிற்கு ரூபாய் ஆயிரம் நேரடியாக வரவு வைக்கப்படும். மேலும் ஆயிரம் பெற தகுதிகள் என்னென்ன? குடும்பத்தில் நீங்கள் தான் தலைவியாக இருக்க வேண்டும். அதாவது ration அட்டையில் தலைவன் என்ற லிஸ்டில் வருபவர்களின் மனைவியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கணவர்கள் இல்லாத வீட்டில் மூத்த பெண்ணுக்கு பணம் வழங்கப்படும். உங்களின் வங்கி கணக்கு ஆதாருடன் செல்போன் நம்பருடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் ஆண்டுக்கு இரண்டரை லட்சத்திற்கு மேல் வருமானம் பெற்றால் இத்திட்டத்தின் பலன் உங்களுக்கு கிடையாது. வருமான வரி செலுத்துபவராக இருந்தாலும் உங்களுக்கு பணம் கிடைக்காது. ஒரு ration கார்டில் உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டுமே பணம் கிடைக்கும். மேலும் இதற்காக இரண்டாவது பெண் தனி ration வாங்கினாலும் ரூபாய் ஆயிரம் கிடைக்காது. ஏனென்றால் ஒரே வீட்டில் இருந்தால் சோதனையின் போது பணம் தரக்கூடாது என்று முடிவு எடுக்கப்படும். ஒரே வீட்டில் இரண்டு ration இருந்தால் அதில் இரண்டாவது ration நீக்கப்பட்டு பணம் வழங்கப்படாது. மேலும் அரசின் பென்ஷன் தொகையை வாங்கி கொண்டிருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கிடைக்காது. புதிதாக திருமணமாகி ration card பெற்றவர்கள் அரசு ஊழியராக இல்லாத பட்சத்தில் அவருக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.